தெரியாத கொடூரமான சம்பவங்களை இந்த காவல்துறை வந்து ஒவ்வொரு முறையும் அரங்கேற்றிட்டு வருது. ஆசன வாயில் அடிக்கிறது, கண்ணில் அடிக்கிறது, கண்ணில் சில்லி பவுடரை போடுறது, நெகத்தை பிடுங்குறது. அவன் என்ன அப்பட்டமான பயங்கரவாதியா? அவளை எவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தால் இந்த பையனை மர்டர் பண்ணுற அளவுக்கு போயிருக்கும்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple A with specialization in electric vehicles and energy engineering.
அவனுக்கு அந்த உத்தரவை கொடுத்த உயர் அதிகாரி யார்? அப்போ அவன் தான் அந்த உயர் அதிகாரி தான் முதல் அக்யூஸ்ட்.
போலீஸ் விசாரணையில் மரணமடைந்த அஜித்குமார் தொடர்பாக பல்வேறு வழக்கறிஞர் ஆதரவாக அந்த நீதிமன்றத்திற்கு மனு அளித்திருந்தனர். இந்த சூழ்நிலையில் நாம் தமிழர் கட்சி சார்பாக வழக்கறிஞர் ஒருவர் மனு அளித்திருந்தார். அவரிடம் இந்த முழு வழக்கு குறித்து விசாரிக்கலாம். சார் வணக்கம் சார், இந்த வழக்கை பற்றி.
ஒரு பையனை விசாரணைங்கிற பேர் கோர்வையில் கூட்டிகிட்டு போய் எஃப்ஐஆர் எதுவும் பதிவு பண்ணாமல் ஒரு டாக்டர் கொடுத்த ஒரு புகாரின் அடிப்படையில் அந்த பையன் தப்பே பண்ணியிருக்கட்டும், நீ என்ன பண்ணியிருக்கணும்? தெப்ட் கேஸை போட்டு அவனை நீ ரிமாண்ட் பண்ணியிருக்கணும். இது மாதிரி எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நீங்கள் தெப்ட் கேஸை போட்டு 24 ஹவர்ஸ் நான் ரிமாண்ட் பண்ணணும். நீ எதுவுமே நீ ரிமாண்டு எதுவும் பண்ணாமல் அவனை கூட்டு வந்து புரூட்டலில் போட்டு அவனை அடி அடின்னு அடிச்சு, அதாவது கண்ணுக்கு தெரிஞ்சிச்சுனாக்கு அது கடுமையான கொடூரமான சம்பவமாக இருக்கும். தெரியாத கொடூரமான சம்பவங்களை இந்த காவல்துறை வந்து ஒவ்வொரு முறையும் அரங்கேற்றிட்டு வருது. எப்படின்னா, ஆசன வாயில் அடிக்கிறது, கண்ணில் அடிக்கிறது, கண்ணில் சில்லி பவுடரை போடுறது, நெகத்தை பிடுங்குறது. அவன் என்ன அப்பட்டமான பயங்கரவாதியா? இல்லை தீவிரவாதியா? இல்லை எந்த செயலில் ஈடுபட்டவன்? ஒரு வாக்குவாதம் ஈடுபட்டிருக்கான். அந்த வாக்குவாதத்தில் வந்து உண்மையில அவன் தெஃப்ட் பண்ணியிருக்கான்னு கூட நீ இன்வெஸ்டிகேஷன் பண்ணலை. அந்த 10 பவுன் நகை என்னன்னு கூட இன்ன வரை தெரில. ஆனால் அவனை அடித்து தூக்கி அவளை எவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தால் இந்த பையனை மர்டர் பண்ணுற அளவுக்கு போயிருக்கும். அப்புறம் 28ஆம் தேதி போல் எங்களை போன்ற பல்வேறு இயக்கங்கள்லாம் போய் நின்று கடுமையாக போராட்டம் பண்ணி அந்த உடம்பை லீகலாக எடுத்து கொண்டு வரணும்னு சொல்லி போஸ்ட்மார்ட்டம் பண்ண சொல்லி போஸ்ட்மார்ட்டம் வீடியோ ரெக்கார்ட் பண்ணி மேஜிஸ்ட்ரேட் தலைமையில் கொண்டு வந்தாங்க. ஒட்டுமொத்த விஷயமும் இதை வந்து அன்றைக்கி சனி ஞாயிறுனால நம்ம வந்து எமர்ஜெண்டாக வழக்கு தாக்கல் பண்ணால் கோர்ட்டு லீவ். அதுக்கப்புறம் தான் நம்ம என்ன பண்ணுறோம், எமர்ஜெண்டாக வந்து கோர்ட்டில் ஓப்பன் கோர்ட்டில் திங்கக்கிழமை சொன்ன பிறகு ஃபைல் அந்த பெட்டிஷன் சொன்ன பிறகு அவசர அவசரமாக வழக்கை ரெடி பண்ணி பல்வேறு தரப்பினர் போட்டாங்க. நாம் தமிழர் கட்சி சார்பாக நம்ம ஃபைல் பண்ணோம். ஃபைல் பண்ணி வந்து நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னா, இந்த இதில் உயர் அதிகாரிகள் சம்மந்தப்படாமல் இந்த விஷயம் நடந்திருக்க வாய்ப்பு இல்லை. சாமானிய ஒரு வீர ஒரு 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 ஸ்பெஷல் டீமில் இருக்கிறவன் இவ்வளோ தைரியமாக அடிக்கிறான்னா அவனுக்கு அந்த உத்தரவை கொடுத்த உயர் அதிகாரி யார்? அப்போ அவன் தான் அந்த உயர் அதிகாரி தான் முதல் அக்யூஸ்ட். அவனை தான் கொலை வழக்கு பதிவு பண்ணணும்னு நம்ம சொல்லியிருந்தோம்.
சார், அதே போல் மிளகா பொடியை பல்வேறு இடங்களில் அஜித்குமார் செலுத்தியதாக சொல்லியிருக்காங்க. அதை பற்றி என்ன சொல்லியிருந்தாங்க?
மிளகாப்பொடியை கண்ணில் அவனுடைய ஆசன வாயில் பயன்படுத்தியதாக விஷயம் வருது. ஆனால் அதெல்லாம் வந்து டெமாலிஷ் பண்ணுற இடத்துல வந்து, ஏன்னா இது வந்து லாக்அப் டெத் ஆனுங்கிறது காவல்துறை தெரியுது, இது ஒரு இஷ்யூ ஆகும். அப்போ முதல்ல என்ன பண்ணுவான், எவிடன்ஸ்லாம் என்ன பண்ணுவான், அழிக்க பார்ப்பான். அப்போ யார் எவிடன்ஸை உருவாக்குறவனே எவிடன்ஸ் என்ன பண்ணுவான், அழிக்க பார்ப்பான். இப்போ எது வேணும்னா நம்ம யார்கிட்ட ஓடணும், நம்ம யார்கிட்ட போகணும்? இப்போ நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா நம்ம யார்கிட்ட போகணும்? போலீஸ் ஸ்டேஷனில் போகணும். அப்போ போலீஸே தப்பு பண்ணால் அவன் என்ன பண்ணுவான், காத்தலும் அழித்தலும் அவனாகவே இருக்கும் பட்சத்தில் இங்கே நம்ம என்ன பண்ண முடியல, நீதிமன்றத்தில் நாடி நிற்கிறோம். அப்போ நீதிமன்றத்துக்கு வரும்போது மெட்டீரியல் எவிடன்ஸ் தேவைப்படுது. அப்போ மெட்டீரியல் எவிடன்ஸ் வந்து இங்கே என்ன பண்ணுறான், இங்கே கலெக்ட் பண்ணி அழிச்சிடானுங்க. அப்போ மெட்டீரியல் எவிடன்ஸ் தேடி எடுக்கும் போது யார்கிட்ட இருக்கும்? நீ காவல்துறை தான் எவிடன்ஸ் வச்சிருப்பான். அந்த எவிடன்ஸ் இவனுக்கு எதிராக அவன் கொடுப்பானா? கொடுக்க மாட்டான். இதையெல்லாம் எதிர்த்து போராட வேண்டிய இடத்துல தான் நம்மளை போன்ற இயக்கங்களும் இருந்துக்கிட்டு இருக்கு தொடர்ச்சியாக.
கூடுதலாக நீதிபதி முக்கியமான விஷயங்கள் இதில் என்ன சொல்லியிருந்தாங்க சார்?
கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் விசாரணை. நீதியரசர் வந்து கேட்ட கேள்விகள் வந்தனா அடுக்கடுக்கான கேள்விகள்லாம் ஒன்று ரெண்டு கேள்விகள்லாம் கேட்கல. லாக்அப் 27ஆம் தேதி அந்த பையனை அரெஸ்ட் பண்ணிக்கல, ஏன் அந்த பையனை வந்து எஃப்ஐஆர் போடலை? முதல் கேள்வி. சரி, எஃப்ஐஆர் போடாமல் அந்த பையனை யார் வந்து ஸ்பெஷல் டீமுக்கு அதிகாரம் கொடுத்தது? அந்த ஸ்பெஷல் டீமுக்கு அதிகாரம் கொடுத்த பர்சன் யார்? இப்படி கேள்வி. அப்போ அவங்க ஒரு சூமோட்டோவாக ஸ்பெஷல் டீம் செயல்படுமா? அப்போ அவங்க கான்ஸ்டியூஷன் அடிப்படையில் வந்து ஸ்பெஷல் டீம் வராதா? இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் ஸ்பெஷல் டீம் வராதா? இது என்ன நடந்துக்கிட்டு இருக்குது? இது வந்து இது மக்கள் ஆட்சி நடக்குதா இல்லை வந்து சர்வாதிகார ஆட்சி நடந்துகிட்டு இருக்குதா? இதை தான் கேட்டார். மக்களாட்சி நடக்குதா சர்வாதிகார ஆட்சி நடக்குதா? இப்படி தொடர்ச்சியாக ஒரு கேள்வி கேட்டார். ஸ்பெஷல் டீம், ஸ்பெஷல் டீம்னா அவங்க யார்? அவங்களுக்கு அதிகாரம் யார் கொடுத்தது? அப்போ அதிகாரம் கொடுத்தவனால தான் நான் ஸ்பெஷல் டீம் அடிச்சிருக்கோமா? அப்போ அந்த அதிகாரிகளை நீங்கள் என்ன பண்ணுறீங்க? பாதுகாக்கிறீங்கல்ல. அப்போ அந்த அதிகாரி தானே இந்த வழக்கில் முதல் குற்றவாளியாக வரணும். இப்படி அடுக்கடுக்கான கேள்விகளை தான் நீதிமன்றம் தொடர்ச்சியாக கேட்டுட்டு போச்சு.
சார், இது தொடர்பாக அந்த வழக்கு அடுத்த கட்டமாக ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு, அதை பற்றி சார்?
என்னை போல் ஒரு 4-5 பேர் வந்து பப்ளிக் லிட்டிகேஷன் போட்டிருக்காங்க. இப்போது ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு ப்ரேயர் கேட்டிருக்காங்க. அதில் மெயினாக வந்து நீதியரசர் என்ன டிசிஷன் பண்ணுறாரோ அதுதான். நம்ம வந்து சிபிஐ கேட்டிருக்கோம், உயர் அதிகாரி நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கோம். இனிமேல் இந்த லாக்அப் டெத் வந்து இனிமேல் தமிழ்நாட்டில் நடக்கவே கூடாது. அது வந்து அதுக்கு ஒரு தனிப்பட்ட குழு ஒன்று அமைச்சு இந்த லாக்அப் டெத் மரணங்களை விசாரிக்கிறதுக்காகவே தனிப்பட்ட ஒரு விங்கு ஒன்று ஒரு உருவாகினா மட்டும்தான் இந்த லாக்அப் டெத் என்ன பண்ண முடியும், நம்ம வந்து அதை வந்து நம்ம குறைக்க முடியும். அதாவது காவல்துறையிட்டவுடைய அதிகாரங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்க வானளவியான அதிகாரங்கள் இருக்குது. யாரை வேணாலும் அடிக்கலாம், எவனை வேணாலும் தூக்கலாம், அன்ன விஷயலாக தூக்கிட்டு போகலாம், அன்ன விஷயலாக போட்டு வெளுக்கலாம், தூக்கி கொண்டு போய் கொடூரமாக கொலை பண்ணலாம், பண்ண கொலையை வந்து மறைக்கலாம். இதுபோல் தமிழ்நாடு எவ்வளவோ காவல்துறையுடைய படுகொலையை சந்திச்சுட்டு வந்திருக்கு. ஆனால் எதுலையாவது நீதி கிடச்சிருக்கான்னு பார்த்தா இந்த சாத்தான்குளம் ஒரு வழக்கு தான் நமக்கு மிகப்பெரிய உந்துதல் சக்தியாக போச்சு. அந்த உந்துதல் சக்தியினுடைய வழக்கு இன்றைக்கி வந்து அதுபோல் அந்த சாத்தான்குளத்துக்கு அப்புறமும் நமக்கு ஒரு 34 லாக்அப் டெத் நடந்திருக்கு. அதுலேருந்து அஜித்குமார் விஷயமா. அப்போ இந்த லாக்அப் டெத்துக்கு வந்து வழியே இல்லையா? இந்த லாக்அப் டெத்தை வந்து நம்ம வந்து இதை சரி செய்யவே முடியாதா அப்படிங்கிறதுலாம் நீதிமன்றம் கேள்வியை எழுப்புச்சு. அந்த நீதிமன்றம் கேள்வியை எழுப்புனது தமிழக அரசை மீண்டும் மீண்டும் தமிழக அரசை நம்புறன்னு மட்டும் பதிவு பண்ணிக்கிட்டே இருந்துச்சு.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple A with specialization in electric vehicles and energy engineering.